ஆசிய சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மலேசியா வந்துள்ள மான்செஸ்டர் யுனைடெட் அணியின் பிரதிநிதிகளை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று சந்தித்தார். ஆசியான் உச்சநிலை மாநாட்டு பரபரப்பிலும் அதற்காக அவர் சிறிது நேரம் ஒதுக்கினார். மான்செஸ்டர் யுனைடெட் தலைமை செயலதிகாரி ஒமார் பராடா, தலைமை பயிற்றுனர் ரூபன் அமோரிம் ஆகியோருடன் நாளை புக்கிட் ஜாலில் அரங்கில் யுனைடெட்டுடன் மோதும் ஆசியன் ஆல் ஸ்டார்ஸ் பிரதிநிதிகளையும் அன்வார் சந்தித்தார். அந்த 20 நிமிட சந்திப்பில் யுனைடெட்டின் ஆசிய பயணம், ஆட்டத்திற்கான தயார்நிலை உள்ளிட்ட விஷயங்களை அன்வார் பேசினார். இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் அனாயோவும் உடனிருந்தார். நினைவு பரிசாக மான்செஸ்டர் யுனைடெட்டின் ஜேக்கெட்டும் பிரதமருக்கு வழங்கப்பட்டது. கேப்டன் புரூனோ பெர்னாண்டஸ் தலைமையிலான யுனைடெட் நாளைய நட்புமுறை ஆட்டத்தில் ஆசியானின் கலப்பு அணியை சந்திக்கிறது. மலேசியா உள்ளிட்ட ஆசியான் நாடுகளின் ஆட்டக்காரர்கள் அதில் களமிறங்குவர். இவ்வேளையில் நாளைய ஆட்டத்தில் யாருக்கு தமது ஆதரவு என்பதை தாம் இன்னும் முடிவு செய்யவில்லை என மான்செஸ்டர் யுனைடெட்டின் தீவிர ஆதரவாளரான டத்தோஸ்ரீ அன்வார் நகைச்சுவையாக கூறினார். சுமார் 60,000 ரசிகர்கள் திரள்வர் என எதிர்பார்க்கப்படும் அவ்வாட்டத்தை மலேசியா வந்துள்ள ஆசியான் தலைவர்கள் சிலரும் நேரில் கண்டுகளிப்பர். நீண்ட நாட்களாக ஒரு வசதியான குடியிருப்புக்காக காத்திருந்த தகுதி பெற்ற 3 குடும்பங்களுக்கு பினாங்கு அரசின் வாடகை வீடுகள் கிடைத்துள்ளன. அக்குடும்பத்தார் முறையாக விண்ணப்பித்து கடுமையான பரிசீலனைக்கு பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாவர் என வீடமைப்பு துறைக்கான மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோஸ்ரீ எஸ் Sundarajoo கூறினார். ஏராளமானோர் விண்ணப்பம் செய்தாலும் நிபந்தனைகளை பூர்த்தி செய்து வெளிப்படையான மற்றும் நேர்மையான முறையில் அவர்களுக்கு இந்த வாடகை வீடுகள் கிடைத்துள்ளன. முறையான குடியிருப்பின்றி வாழ்க்கையில் அவர்கள் பல்வேறு கஷ்டங்களை அனுபவித்துவிட்டனர். ஆக இந்த வாடகை வீடு அவர்களின் வாழ்வில் ஒரு சிறிய ஒளியேற்றும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். அக்குடும்பத்தாருக்கு வீட்டு சாவிகளை வழங்கிய பிறகு அவர் அதனை தெரிவித்தார். அவர்களுக்கு வீடு கிடைத்திருப்பது மகிழ்ச்சி என்றாலும் நிர்ணயிக்கப்பட்ட அனைத்து நிபந்தனைகளையும் விதிமுறைகளையும் அவர்கள் பூர்த்தி செய்ய வேண்டும் என்றும் சுந்தரராஜு நினைவுறுத்தினார். அம்மூன்று குடும்பங்களில் ஒரு குடும்பத்துக்கான 6 மாத வாடகை முன்பணத்தை ஏற்றுக்கொண்ட பாகண்டாலாம் சட்டமன்ற உறுப்பினர் குமரன் கிருஷ்ணனுக்கும் டத்தோஸ்ரீ சுந்தரராஜு நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
பிரம்மாண்ட அரங்கம், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay TV media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ 4லிருந்து 8 ஜூன் வரை KSL Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
புதிய தேசிய ஒப்பந்தத்தின் மூலம் இந்திய சமுதாயத்தை மேம்படுத்த முடியும் என பெரிகாத்தான் நேஷனல் கூட்டணி கட்சியான MIPP கருதுகிறது. சிங்கப்பூரில் ICS எனப்படும் யூசுப் இஷா கழகத்தில் அண்மையில் உரையாற்றிய போது மலேசிய எதிர்க்கட்சித் தலைவர் டத்தோஸ்ரீ ஹம்சா ஜைனுடீன் அப்பரிந்துரையை முன்வைத்தார். இது நியாயமும் சமத்துவமும் அடிப்படையாக கொண்ட முழுமையான மறுசீரமைப்பை நோக்கி எடுக்கப்படும் தைரியமான முன்னேற்றமான ஒரு அடியெடுப்பாகும் என MIPP தலைவர் புனிதன் பரமசிவன் கூறினார். இது அரசியல் மற்றும் பொருளாதார துறைகளில் அடிக்கடி காணப்படும் சிக்கல்களை கையாளும் ஒரு திட்டமிட்ட நோக்கத்தை வெளிப்படுத்துகிறது. ஒரு பொதுவான குறிக்கோள், பொதுவான வளமை மற்றும் இரக்கமுள்ள நிர்வாகம் ஆகிய மூன்று அம்சங்களை பெர்சாத்து துணைத் தலைவருமான அம்சா முன்வைத்த பரிந்துரை தாங்கி நிற்கிறது. அரசியலமைப்பு சட்டத்தில் நமக்குள்ள உரிமை பற்றி தெரியும். இப்போது தேவைப்படுவதெல்லாம் அரசியலமைப்பு முறையிலான அணுகுமுறையே ஆகும். அவ்வகையில் நேர்மை, நலன், சமூக நீதி, அரவணைப்பு ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு புதிய நம்பிக்கையாக இந்த தேசிய ஒப்பந்தம் அமையும் என புனிதன் கூறினார். அமைப்பு முறை சிக்கல்களாலும் பலவீனங்களாலும் இந்நாட்டு இந்திய சமூகம் மேற்கல்வி வாய்ப்புகள், வேலையின்மை, புறநகர் ஏழ்மை, மோசமான சுகாதார பராமரிப்பு மற்றும் முடிவெடுக்கும் பொறுப்புகளில் போதிய பிரதிநிதித்துவம் இல்லாதது போன்ற பிரச்சினைகளை எதிர்நோக்குகின்றன. ஆக 4E எனப்படும் எடுகேஷன் கல்வி, எம்ப்ளாய்மெண்ட் வேலைவாய்ப்பு, எக்கனாமிக் பொருளாதாரம், எம்பவர்மெண்ட் வலுவூட்டுதல் ஆகிய 4 அடிப்படை அம்சங்களை முன்னிறுத்தி இனி முன்னேறுவோம். மேலும் சிறந்த மலேசியா என்பது வெறும் கனவல்ல. பெரிகாத்தான் முன்னெடுக்கும் இந்த புதிய தேசிய ஒப்பந்த முயற்சி மலேசிய இந்தியர்களின் கரங்களை வலுப்படுத்தி நல்லதொரு எதிர்காலத்தை உருவாக்கும் என புனிதன் நம்பிக்கை தெரிவித்தார். மனநலம் குறித்த விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்துவது இக்காலகட்டத்திற்கு மிகவும் முக்கியமான தேவையாகும். இதை உணர்ந்து அதற்கென திட்டங்களை பிரதமர் துறை முறையாக வகுத்து வருகிறது. அவ்வகையில் முதல் முன்னெடுப்பாக தமிழ் பள்ளி ஆசிரியர்களுக்கான மனவள விழிப்புணர்வு பட்டறை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் சிறப்பு அதிகாரி சண்முகம் மூக்கன் கூறினார். பிரதமர் அலுவலகத்தோடு மலேசிய சிநேகம் அமைப்பு மற்றும் சுல்தான் இட்ரிஸ் கல்வியியல் பல்கலைக்கழகம் ஆகிய துறை சார்ந்த நிபுணர்களோடு ஒருங்கிணைந்து இந்த பட்டறை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆசிரியர்கள் அதிகமான மன அழுத்தம் கொண்டவர்களாக இல்லாமல் இருப்பதை உறுதி செய்வதே இப்பட்டறையின் நோக்கமாகும். இம்முன்னெடுப்பின் முதல் கட்டமாக கிடா தேசிய வகை கூலிம் தமிழ் பள்ளியில் கடந்த மே 24ஆம் தேதி அப்பட்டறை நடத்தப்பட்டது.
இது முற்றிலும் மனோவியல் அணுகுமுறையை அடிப்படையாக கொண்டது. ஆசிரியர்களின் மனவள நிலை அதில் அறியப்பட்டது. அவர்களிடம் இருந்து பல கருத்துகளும் பெறப்பட்டன. இவ்வாறு மற்ற இடங்களிலும் பெறப்படும் தகவல்கள் மற்றும் கருத்துக்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு அவை பிரதமரின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்படும் என சண்முகம் கூறினார். தமிழ் பள்ளி ஆசிரியர்கள் இந்திய சமூக நலனுக்கான முன்னணி நபர்கள். அவர்களது மனநலம் சிறப்பாக இருத்தலே சமூகத்தின் நலத்திற்கான அடிப்படை. ஆகையால் இந்த மனவள விழிப்புணர்வு பட்டறை ஒட்டுமொத்த சமூக மாற்றத்தின் முதல் படியாக கொள்ளலாம். இந்த நடவடிக்கைகள் இந்திய சமூகத்தின் எதிர்கால நலனுக்கான ஒரு முக்கியமான கட்டமாக அமையும் என்பதை நாங்கள் உறுதியாக நம்புவதாக சண்முகம் கூறினார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கடந்த மே 2ஆம் தேதி ஜாலான் துவங்கோ அப்துல் ரஹ்மானில் உள்ள தங்கும் விடுதி ஒன்றில் தனது பெண் தோழி கடத்தப்பட்டிருப்பதாக சித்தரித்த காணொலி ஒன்றை அவரின் தாயாரிடம் காட்டி பணம் பறிக்க திட்டமிட்ட 23 வயதான ஜாங் ரான்போவுக்கு 17,000 ரிங்கேட் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அந்த காணொலியில் 18 வயதான ஏ இங்ஸி அரை நிர்வாணமாகவும் கைகளும் வாயும் கட்டப்பட்ட நிலையிலும் இருந்தது குறிப்பிடத்தக்கது. விசாரணையின் போது அப்பெண்ணும் இந்த கடத்தல் நாடகத்திற்கு உடந்தை என்பது தெரிய வந்துள்ளது. 2.9 மில்லியன் ரிங்கேட்டை கொடுத்தால்தான் மகளை மீட்டெடுக்க முடியும் என்ற ஜாங்கின் வார்த்தைகளை முதலில் நம்பினாலும் பிறகு விழித்துக் கொண்ட அப்பெண்ணின் தாயார் காவல்துறையிடம் புகார் கொடுத்துள்ளார். சிங்கப்பூரில் கல்லூரியில் பயின்று வரும் அச்சந்தேக நபர் குற்றத்தை ஒப்புக்கொண்ட நிலையில் இரண்டாவது குற்றவாளியான ஏ விடுதலை செய்யப்படக்கூடாதென்று நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
GM இந்தியன்ஸோடு விஜய் டிவி மீடியா பார்ட்னராக இணைந்து பிரம்மாண்டமாக வழங்கும் Johor International Indian Expo and Viral Food Festival 24 மே தொடக்கம் 2 ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.
இந்தோனேசியா சோலோவில் உள்ள பிரபலமான வறுத்த கோழி உணவகம் ஒன்றில் பன்றியின் கொழுப்பை பயன்படுத்தி செய்யப்பட்ட எண்ணெய் பயன்பாடு இருப்பதை அறிந்த முஸ்லிம் வாடிக்கையாளர்கள் பெரும் ஏமாற்றமடைந்துள்ளனர். வாடிக்கையாளர் ஒருவர் அவ்வுணவகத்தின் சமையல் பட்டியலில் ஹலால் குறியீடு இல்லாததை தொடர்ந்து புகார் அளித்துள்ள நிலையில் உணவகத்தின் உரிமையாளர் அதனை ஒப்புக்கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தங்கள் உணவகத்தின் வாடிக்கையாளர்கள் பெரும்பான்மையோர் முஸ்லிம் அல்லாதவர்கள் என்று தெரிவித்த அவர் நடந்த குழப்பங்கள் அனைத்திற்கும் மன்னிப்பு கேட்டுக் கொண்டுள்ளார். இருப்பினும் ஹலால் அல்லாத உணவு முறையை அம்பலப்படுத்திய சம்பவம் அந்த புகழ்பெற்ற உணவகத்தின் நற்பெயருக்கு பங்கம் விளைவிப்பதோடு முஸ்லிம் சமூகத்தினரிடையே பெரும் கலக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றது.